நம்ம இலக்கியா சிறையிലേക്ക് வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலி அந்த எஸ்எஸ்கே உடைய பேச்சை கேட்டு கடைசியில நடு ரோட்ல தான் நிப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்போ வரப்போற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தக்ஷாயினியும் இந்த அஞ்சலியை வச்சு ஒரு பயங்கரமான பிளான் போட்டு வச்சிருக்காங்க. அதாவது நம்ம கௌதம் சருடைய பேர்ல கௌதம் என்டர்பிரைசஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு இல்லையா? இப்போ அந்த கம்பெனியை இந்த அஞ்சலியுடைய கணவரை நம்ம கார்த்திக் தான் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனியை எப்படியாச்சும் நம்ம பேருக்கு மாற்றணும் அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கே ஒரு பயங்கரமான பிளான் வந்து போடுறாங்க. அதுக்கு யாரை பக்கட கையை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது தான் அதுக்கு தான் இந்த முட்டாள் அஞ்சலி இருக்காளே அப்படின்னு மாதிரி இந்த எஸ்எஸ்கே யோசிச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த அஞ்சலியை வந்து வர வைக்கிறாங்க. இந்த அஞ்சலியை வர வச்சது மட்டும் இல்லாம அந்த அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, இதோ பாரு அஞ்சலி, அந்த கௌதமுடைய பேர்ல இருக்கிற சொத்தை வந்து உன் பேரு மாத்துறதுக்கான டாக்குமெண்ட்டை நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த டாக்குமெண்ட்ல மட்டும் அந்த கௌதம் கையெழுத்து போட்டுட்டா அந்த சொத்து எல்லாமே உன் பேருக்கு மாறிடும், அந்த கம்பெனி உன் பேருக்கு வந்துடும் அப்படின்னு மாதிரி இந்த எஸ்எஸ்கேவும் அந்த தக்ஷயினியும் இந்த அஞ்சலிக்கு எனக்கு ஆசையை வந்து தோன்றாங்க. அதை கேட்ட இந்த முட்டாள் அஞ்சலியும் அப்படியே வந்து நம்புறாங்க. அந்த டாக்குமெண்ட்டை படிச்சு பார்க்குற அளவுக்கு இந்த அஞ்சலிக்கு அறிவும் வந்து கிடையாது. அதனால இந்த அஞ்சலி என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க கவலையப்படாதீங்கப்பா, என்னை பத்தி உங்களுக்கு தான் தெரியுமே, நான் வந்து எதுலையும் கண்டிப்பா வந்து க கையெழுத்து வாங்கிடுவேன், அந்த கௌதம் கிட்ட கையெழுத்து வாங்குறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு அவளுடைய திருட்டுத்தனத்தை பையனுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ வரப்போற எபிசோடுக்கான ப்ரோமோவை கண்டிப்பா எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம கார்த்திக்கு கிட்ட போய் சொல்லி தன்னுடைய ஃப்ரெண்டோடைய வீட்டுக்கு வந்து போறான் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திகை கூட்டிட்டு போயிட்டு நம்ம கௌதம் சருடைய வீட்டுக்கு வெளியே நிக்க வச்சுட்டு நம்ம அஞ்சலி மட்டும் கௌதம் சருடைய வீட்டுக்குள்ள வந்து போயிருக்காங்க. உள்ள போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதோ மாமா என்னுடைய கார்த்திக் வந்து வீட்டுக்கு வெளியே தான் வந்து இருக்காங்க. அவர் வந்து இந்த டாக்குமெண்ட்ல வந்து கையெழுத்து போட சொன்னாங்க. இந்த டாக்குமெண்ட் எதுக்காக அப்படின்னா, உங்க பேர்ல இருக்கிற கம்பெனியை எனக்கு கார்த்திக் பேர்ல வந்து மாத்தி கொடுக்க சொல்லி கையெழுத்து போட்டிருக்காங்க, போட சொன்னாங்க அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி வந்து சொல்றாங்க. அதை கேட்ட நம்ம கௌதம் சார் எனக்கு பயங்கரமா வந்து கோவப்படுறாங்க. நீ எதுக்கு ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்கு வந்த, உனக்கு யார் இந்த அட்ரஸ் கொடுத்தது அப்படின்னு மாதிரி எல்லாம் சொல்லி நம்ம கௌதம் சார் எனக்கு பயங்கரமா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. நீ சொல்றனாலாம் நான் கையெழுத்து போடவே முடியாது, கார்த்திக் என்னுடைய கார்த்திக் என்னுடைய தம்பி அப்படி கேட்டிருக்கவே மாட்டான் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் வந்து சொல்றாங்க. உடனே இந்த அஞ்சலி எனக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம சிரிச்சுக்கிட்டே வந்து வெளியே பாருங்க, கார்த்திக் எனக்கு உங்க மூஞ்சில கூட முழிக்கிறதில்ல, உங்க வீட்டுக்கு நான் வரதில்லை அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு எவ்வளவு தூரத்துல நின்றுட்டு இருக்கான், என்ன வச்சு உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னான் அப்படின்னு மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை எனக்கு இந்த அஞ்சலி வந்து சொல்றாங்க. நம்ம கார்த்திக் தூரமா நின்று பார்த்த உடனே நம்ம கௌதம் சாருக்கு மனசு தாங்கலை. நம்ம கௌதம் சார் எனக்கு அந்த சொத்து வேணாம் ஒண்ணு வேணாம் தான் வீட்டு விட்டு வெளியே வந்தாங்க. உடனே அதை பார்த்துனாக்க நம்ம அஞ்சலி வந்து சொல்றாங்க, சொத்து வேணாம் ஒண்ணு வேணாம்னு வீட்டு விட்டு வெளியே வந்துட்டீங்க, இப்போ கையெழுத்து போறதுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம கௌதம் சாரை உசுப்பேத்தி வர்றாங்க. நம்ம கௌதம் சாரும் பையனுக்கு அந்த ஒரு ஆவேசத்துல கையெழுத்தும் போட்டுடுறாங்க. இப்படிதான் அந்த அஞ்சலி பையனுக்கு அந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்குறாங்க. ஆனா கடைசியில அந்த சொத்து எல்லாமே இந்த எஸ்எஸ்கேவுக்கு போக போகுது. இந்த அஞ்சலி நடு ரோட்டுக்கு வர போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.